வேற பேப்பர் விளையாடு பேனா விளையாடுன்னு. போ, உன் டெய்லர் கடையில் பேப்பர் வச்சு நல்லா கூச்சி கூச்சி விளையாடு.
ஆமா ஆமா ஆமா, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா என் அத்தை நிலைமை என்ன ஆயிருக்கிறது? பாவம் என் அத்தை.
ஆமா ஆமா, பெரியவனுக்கும் உனக்கும் என் மேல எவ்ளோ அக்கறை.
பாட்டி, மூத்த பேரன், நான் உனக்காக பேசினா நீ என்ன நக்கல் பண்ற? இதுக்கு தான் யார் பக்கமும் நான் வரதே இல்லை.
டேய் டேய், ஏண்டா கோச்சிக்கிற? இங்க வா.
அட போ பாட்டி.
டேய், உன் அப்பனுடைய கோபம் உனக்கு அப்படியே இருக்குடா. எனக்கு ஒன்னும் இல்லடா.
தேனு, இந்தா இதை எடுத்துட்டு போய் வச்சுட்டு அத்தைக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஆனா சக்தி என்கிட்ட சொன்னது.
டாய், என்னடா விஷயம்? பாட்டிக்கிட்ட சக்தி எதையோ சொல்றேன்னதும் நீ அப்படி பயந்த. இப்ப அத்தம்மாவே மயங்கிருச்சு. சக்தி ஏதாவது சொல்லுச்சா?
<laughs> ம்.
டாய், எனக்கே இந்த விஷயத்துல சந்தேகம் இருந்துச்சு.
ம்.
ஒன்றும் இல்லாம எப்படி?
<laughs>
என்கிட்ட கூட இதை நீ சொல்லவே இல்லை. சக்தி முழுகாம இருக்கான்றது பாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும்.
கல்யாணம் ஆனா இதெல்லாம் ஆகிறது தானே மாமா. உலகத்துல முழுகாம இருக்கிறது புதுசா?
டேய், உலகத்துல யார் வேணா முழுகாம இருக்கலாம்டா. ஆனா சக்தி நிஜமாவே முழுகாம இருக்காளா?
என்ன மாமா, வேணும்னா உன் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணவா?
ஐயோ டேய் வேணாண்டா, அத்தம்மா போறதுக்கு முன்னாடி என்ன மேல அனுப்பிச்சிடாதடா.
அட போ மாமா, இதுல போய் யாரா சந்தேகப்படுவாங்களா? சும்மா இரு மாமா. நானும் சக்தியும் செம்மையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
இல்ல, என்னமோ என்னமோ ஒரு வார்த்தை சக்தி என்னமோ சொன்னாளே.